ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு சுவிசேஷம் 25வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும் ஒருவனிடத்தில் 2 தாலந்தும் ஒருவனிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான்.
பரலோக ராஜ்யத்தை குறித்து பல உவமைகளை இயேசு சுவிசேஷங்களிலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அவைகளிலே ஒன்று, புற தேசத்துக்கு பிரயாணமாய் போன ஒரு மனுஷன் தன்னுடைய ஊழியக்காரர்களை அழைத்து அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற பிரகாரம் தாலந்துகளை அவர்களிடத்தில் ஒப்படைத்து சென்ற உவமையை நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். இந்த வசனத்திலே நாம் கவனிக்க வேண்டிய காரியம், அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக தாலந்துகள் கொடுக்கப்பட்டது. இதை கவனித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியம், திறமை இல்லாத மனுஷன் இந்த உலகத்திலே எவரும் இல்லை. தேவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் திறமைகளை வைத்துத்தான் படைத்திருக்கிறார். அது ஒருவனுக்கு 5ஆக இருக்கலாம், வேறொருவனுக்கு 2ஆக இருக்கலாம், பிறிதொருவனுக்கு 1ஆக இருக்கலாம். ஒன்றோ ஐந்தோ பத்தோ எண்ணிக்கை பொருட்டல்ல, எல்லாரும் திறமையும் தாலந்துகளும் உள்ளவர்கள்தான். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய சாதனைகளை படைத்திருக்கிறதை நாம் பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஒன்றிற்கும் உபயோகம் இல்லாதவன் என்று பிறரால் முத்திரை குத்தப்பட்டவர்கள் சாதித்து உயர்ந்து நின்றதை மக்கள் சமுதாயத்திலே வரலாற்றிலே நாம் படித்திருப்போம். எந்த ஒரு திறமையோ பொருளாதார பின்னணியோ இல்லாத மனுஷர்களும் தங்கள் வாழ்க்கையிலே தங்கள் சொந்த திறமைகளிலும் தாலந்துகளிலும் மிகச்சிறந்தவர்களாய் உயர்ந்து நிற்கிறதையும் இந்த உலகம் கண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளேயும் திறமைகளையும் தாலந்துகளையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். சாதிக்கிற ஒருவனை பார்த்து இது உன்னுடைய டேலண்ட் என்று சொல்லுகிற போது, எனக்குள்ளேயும் ஏதோ டேலண்ட் இருக்கிறது, நான் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற உணர்வு நமக்குள்ளே மேலிட வேண்டும். இந்த எண்ணம் தான் நம்மை அந்த உச்சத்திற்கு கொண்டு செல்லும். நம்மை பார்த்து பிறர் சொன்ன வார்த்தைகளாகிய உன்னால் பிரயோஜனமில்லை, உன்னால் சாதிக்க முடியாது, உன்னால் இதொன்றும் செய்கிறதற்கு இயலாது, நீ முட்டாள், இப்படி என்றெல்லாம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மையும் வருத்தத்தையும் கவலையும் கண்ணீரையும் கொண்டு வந்திருக்கலாம். அவைகளை தூர தள்ளிவிடுவோம். நமக்குள்ளே கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிற மறைந்திருக்கிற தாலந்தையும் திறமையையும் கண்டுபிடிப்போம். அதற்கு ஏற்றாற் போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுவோம். நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்து செல்லுவோம். பிரகாசமுள்ள எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே நீர் எங்களுக்குள்ளே தாலந்துகளையும் திறமைகளையும் வைத்திருக்கிறீர் என்கிறதை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் அல்ல, கர்த்தர் எங்களுக்குள்ளே சிலவற்றை வைத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையின் உறுதியோடு அடியெடுத்து வைக்க எங்களை பலப்படுத்தும். நீர் வைத்திருக்கிற உயர்வுக்கும் மேன்மைக்கும் நேராக செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். அதை கண்டுபிடித்து செயல்படுத்த துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.